நம்ம சேனலில் நிறைய மெட்ரோ ட்ரெயினை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பைபாஸ் to போரூர் இந்த ட்ரெயின் பிளாக்கை தான் பார்க்க போகிறீங்க. இந்த ட்ரெயின் பிளாக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்றதை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்லை பகலா எனக்கும் மயக்கம்.
Pebbles Tamil.
Last வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஓப்பனிங் செர்மனிக்கு வரலான்னு பார்த்தா ஓப்பனிங் செர்மனியில் எதுவுமே நடக்கவே இல்லைங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு திரும்ப போயிட்டோம். இன்றைக்கி அடுத்த நாள் வந்திருக்கோம். இப்போது ட்ரெயின் உங்களுக்கு ட்ரையல் விடுறாங்களான்றதை முதல்ல செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த பூந்தமல்லியிலேருந்து போரூர் வரைக்கும் எப்படி இந்த மெட்ரோ ட்ரெயின் இயங்க போகுதுன்றதை நம்ம அப்படியே ட்ராவல் வ்ளாக்லேயே பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி வரும்பொழுது இங்கே ட்ரையல்லாம் இப்போ பார்க்குறதா இல்லை. ஆக்சுவலி ஒரு ட்ரையல் பார்க்கணுன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தால் தான் இங்கேருந்து மூவ் பண்ண முடியும். அவங்க சொன்னதும் கரெக்டு தான். ஆக்சுவலி அடுத்த ஸ்ட்ரெச்சு அவங்க ஓப்பன் பண்ணும்போது தான் நம்ம அடுத்த ட்ரையல் பார்க்க முடியும். டிரைவரே இல்லாமல் ட்ரெயின் ஓட போகுது. நான் உங்களுக்கு இந்த பூந்தமல்லியிலேருந்து போரூர் வரைக்கும் இன்பிட்வீனில் என்னென்ன ஸ்டேஷன்ஸ் இருக்குது, நீங்கள் எப்படி ரீச் பண்ணலான்றதை எல்லாமே பார்க்கலாம். டிசம்பரில் அவங்க ட்ரெயின் விட்டோம், முன்னாடியே என்ன நடக்க போகுதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இந்த ட்ராவல் வீடியோவை பார்க்கலாம். பூந்தமல்லி பைபாஸ் தாண்டின உடனே குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வரும். இப்போ பூந்தமல்லி பிரிட்ஜு மேலே தான் இருக்கேன். இங்கே உங்களுக்கு பூந்தமல்லி மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு சென்னை திருவேற்காடு தாண்டி சென்னை, இப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு குயின்ஸ்லாண்டு, குத்தம்பாக்கம், நசரத்பேட்டை, திருமழிசைலாம் போகிறவங்க போகலாம். இப்போது நம்ம டுவர்ட்ஸ் பூந்தமல்லி to போரூர் இந்த ரூட்டில் தான் போக போகிறோம். உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ட்ராக்கை நீங்கள் இங்கேயே பார்க்கலாம். இப்போது நம்ம வாங்க திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம். செம்மையாக இருக்குல்லங்க. சென்னையோட வளர்ச்சி ரொம்ப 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 பெருசாக போயிட்டுருக்கு. உண்மையிலேயே டிராஃபிக் சென்னையில் அதிகமாகவே இருக்குது. அதை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு இந்த மெட்ரோ ட்ரெயின் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
அதில் வாய்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
இப்போது நீங்கள் பார்க்க போகிறது தான் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லலாம், பூந்தமல்லி மெட்ரோ ஸ்டேஷன்னு சொல்லலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்தாலே இருக்கிறது உங்களுக்கு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. Okay viewers, one fifty four ஏர்னா போரூர் போகலான்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் அப்படி போக போகிறதில்ல. மெட்ரோ ட்ரெயினில் நீங்கள் ஏறுனீங்கன்னா எப்படி போரூர் போவீங்கன்னு தான் பார்க்க போகிறீங்க. இப்போது நாம் கிராஸ் பண்ண போகிறது பூந்தமல்லி மெட்ரோ ஸ்டேஷன்.
பூந்தமல்லி மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அடுத்ததா உங்களுக்கு வர்றதா முல்லைத்தோட்டம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு ஓப்பனிங்கில் இந்த டெஸ்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ், அதாவது ஷெட்டில் இருந்து இது வரைக்கும் தான் உங்களுக்கு டெஸ்டிங்லாம் பார்த்தாங்க. நேற்று இங்கெல்லாம் வந்து நின்னோம். பட் ஆனால் எங்களால்
ஃபுல் அண்ட் ஃபுல் கண் Train வரும் வரும்னு காத்திருந்து வீட்டுக்கு போனது மட்டும் தாங்க மிச்சம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முல்லைத்தோட்டம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். பூந்தமல்லிக்கு அடுத்ததாக இருக்கிறது தான். இப்போ வாங்க அடுத்தது கரையான்சாவடி ரயில்வே ஸ்டேஷன் எப்படி போகலான்றதை பார்க்கலாம். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு தான் இந்த ட்ராக் ஒர்க்கு, லைன் ஒர்க் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு டிசம்பர் மாதம் உங்களுக்கு டுவர்ட்ஸ் போரூர் வரைக்கும் மெட்ரோ Train அவைலபிளாக இருக்குங்க. வாங்க பார்க்கலாம்.
பொதுவாக இந்த மெட்ரோ Train பில்லர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டுவெல் மீட்டர் சைஸ்லேருந்து தாங்க அவைலபிளாக இருக்கணும். பட் ஒரு சில இடங்கள்ல டுவெண்ட்டி த்ரீ மீட்டர்ஸ்லேருந்து ஃபார்ட்டி மீட்டர்ஸ் வரைக்குமே நம்ம பில்லர் வைக்கலாம். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ டு ஃபார்ட்டி அந்த மீட்டர் சைஸில் தான் உங்களுக்கு இங்கே பில்லர் கொடுத்துருக்காங்க.
ஆக்சுவலி இந்த ரூட்டில் இன்னும் எக்ஸ்ட்ரா லைன் போடணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேங்க.
கீழே உங்களுக்கு ட்ராக்குக்காக தான் இந்த பில்லரை நல்லா ஹைட் பண்ணியிருக்காங்க. இங்கே கீழே இன்னும் தண்டவாளம் எதுவுமே போடலீங்க.
முல்லை தோட்டத்துக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கறது கரையான்சாவடி ரயில்வே ஸ்டேஷன். வாங்க அடுத்து குமணஞ்சாவடியை பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த பில்லர் பார்த்தீங்களா, பில்லருக்கு கீழேயே உங்களுக்கு இன்னொரு பிரிட்ஜ் இருக்கும். இந்த பிரிட்ஜுக்கும் பில்லருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு
குறிப்பிட்ட அளவுக்கு தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். பார்க்கலாம் அந்த பில்லர் வந்ததுக்கப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கும்னு எதிர்பார்க்குறேங்க. அடுத்ததாக கரையான்சாவடிக்கு அப்புறம் நீங்கள் பார்க்குறது Kumananchavadi metro railway station.
Double pillar தான், ஃபோர் ட்ராக் தான். உங்களுக்கு இங்கேருந்து அப்படியே குன்றத்தூர் தாம்பரத்துக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. உங்களுக்கு குமணஞ்சாவடி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயே இல்லைங்க, கொஞ்சம் முன்னாடி தான் இருக்குது.
பட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். வாங்க பார்க்கலாம். இந்த பூந்தமல்லி to போரூர் பார்த்தீங்கன்னா நைன் கிலோமீட்டர்ஸுங்க. இந்த பூந்தமல்லி டு இந்த ட்ராக்கே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டூவில் கோரிடர் த்ரீ தான். எல்லோ லைனு உங்களுக்கு லைட் ஹவுஸ் வரைக்குமே இந்த ட்ராக் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது காட்டுப்பாக்கம்
மெட்ரோ ஸ்டேஷன். இதோட லேண்ட்மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பிரசன்னா மஹால், மாருதி சுசுகி.
அங்கே உயரமாக இருந்த பில்லர் இங்கே மீடியம்க்கு வந்துருச்சு. இதுதாங்க டுவெல் மீட்டருக்கு உண்டான ஒரு சூப்பரான ட்ராக்கு.
இங்கே உங்களுக்கு டபுள் ட்ராக்லாம் இல்லை, சிங்கிள் ட்ராக் தான்.
காட்டுப்பாக்கம் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இங்கே மேக்ஸிமம் ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. மேலே உங்களுக்கு ஒரு ட்ராக்குக்கு உண்டான லைன் கூட கொடுத்துட்டாங்க. டுவர்ட்ஸ் சென்ட்ரல் to Wimco நகர்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு இங்கே ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது.
This is Ayyappan Thangal.
ஐயப்பந்தாங்கல் ஸ்டேஷன் வைஸ் நல்லாவே போயிட்டுருக்கு. பட் ஆனால் எந்த ஸ்டேஷன்லையுமே வந்து இன்னும் ஸ்டெப்ஸ் வைஸ் உங்களுக்கு எதுவுமே கட்டவே இல்லைங்க. அவங்க லிஃப்ட் மூலமாக தான் மேலே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் டைம் இருக்குது, சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குது, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸ்ரீ ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் தாண்டி தான் வந்துட்டு இருக்கோம். இந்த மெட்ரோ ஸ்டேஷன் பேர் பார்த்தீங்கன்னா தில்லையாரகரம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். வித்தியாசமாக இருக்குல்ல? ஓகே வியூவர்ஸ், தில்லையாரகரத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த Porur bypass metro railway station. இதுக்கே மேக்ஸிமம் ஒர்க் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இங்கேருந்து ஒன் கிலோமீட்டரில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப்புங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மெட்ரோவில் இறங்கி கூட நீங்கள் போரூர் டோல்கேட்லேருந்து ஏறிக்கலாம், ஒரு நல்ல வழி. இதை தாண்டி உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போரூர் ஏரி இருக்குது. போரூர்லேருந்து வர்ற வண்டியை பார்க்கலாம். டுவர்ட்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு பூந்தமல்லி. வாங்க, போரூர் பைபாஸ்க்கு அடுத்ததாக போரூர் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே மெயினாக சொல்லணும்னா உங்களுக்கு இன்னும் லைன் கொடுக்கவே இல்லைங்க, டைம் இருக்குது, பார்க்கலாம். மொத்தத்தில் இவ்வளவு ஸ்டேஷன் பார்த்ததில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த போரூர் பைபாஸ் தான். ரொம்பவே பர்ஃபெக்டாக முடிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது போரூர். இப்போ இந்த போரூர் மெயின் ஜங்ஷனில் தாங்க இருக்கேன். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு கிண்டி, அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரூர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், பூந்தமல்லியிலேருந்து இந்த போரூர் நைன் கிலோமீட்டர்ஸ் எப்படி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன், என்னென்ன ஸ்டேஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணலான்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த போரூர்லேருந்து டுவர்ட்ஸ் லைட் ஹவுஸ்லாம் எப்படி போகிறதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
Pebbles Tamil.